நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுகவில் இணையும் பாஜக பிக் விக்கெட்டு, அதிரும் அரசியல் களம். பாஜகவில் இணையும் அதிமுகவினுடைய பல பிக் விக்கெட்டு அடித்து சொன்ன annamalai நேத்து மதுரையில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போ annamalai அவர்கள் சொன்னாரு, இது வரைக்கும் இணைந்தது அத்தனையுமே டெய்லர் தான், இனிமே தான் மெயின் பிக்சர் இருக்குது அப்படின்னார். விஜயதரணி அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பாஜகவில் இணைந்திருக்கின்றார்கள். இதை விடவா மெயின் பிக்சர் இருக்கும்? ஆனால் விஜயதரணி அவர்கள் இணைந்ததே டெய்லர்னா அப்போ மோடியருடைய தலைமையில் யார் யார் இணைய போறாங்க? ஆர்வம் அதிகமாக இருக்கிறது. அதிமுகவிலிருந்து பாஜகவுக்கு யாரெல்லாம் தாவ போறாங்க என்று சொல்லிட்டு சமூக வலைதளத்தில் ஒரு லிஸ்ட் வந்திருக்கிறது. அந்த லிஸ்ட் என்னன்றதை நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு முன்பாக பாஜகவிலிருந்து அதிமுகவுக்கு தாவும் பிக் விக்கெட்டு யாரு அப்படின்றத கொஞ்சம் சுருக்கமாக சொல்லி போடுறேன். சி.கே. சரஸ்வதி அவர்கள் தான். இவங்க மொடக்குறிச்சி பாஜக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறாங்க. இவங்க இப்போ annamalai மீது அதிருப்தி ஏற்பட்டு அதிமுகவில் இணைய போறாங்களாம். ஏற்கனவே பாஜகவில் இருந்த சி.கே. சரஸ்வதி அவருடைய மருமகன் அதிமுக இணைந்துட்டார். அவருக்கு கொங்கு மண்டலத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான ஒரு வாய்ப்பு தர போறாங்களாம். அவங்களுக்கு பிரச்சாரம் செய்வதற்காக சி.கே. சரஸ்வதி அவர்கள் தன்னை அதிமுக இணைத்துக் கொள்ள போறாங்களாம். annamalai இடத்துல பெரிய முரண்பாடு இருக்கிறதா, அதனால சி.கே. சரஸ்வதி அவர்களை பொறுத்த வரைக்கும் இனி பாஜக இருக்க முடியாது என்ற முடிவுக்கு வந்துட்டாங்களாம். என்னப்பா அது, இப்போதான் காங்கிரஸ்லேருந்து ஒரு எம்எல்ஏ கழட்டிக்கிட்டு வந்து பாஜக இணைஞ்சாங்க. இப்போ பாஜகவிலிருந்து இருக்கின்ற ஒரு எம்எல்ஏ கழட்டிக்கிட்டு அதிமுகவுக்கு போகிறாங்களா? ரொம்ப விந்தையாக இருக்கிறது. இனி தமிழகத்தில் பாஜக காலம்தான் என்று பேசிக்கொண்டு இருக்கின்ற போது அந்த அம்மா இங்கிருந்து அங்கே எதற்காக போனோம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்பீங்க. அதுக்கு அரசியல் விமர்சனம் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சி.கே. சரஸ்வதி அவர்களுக்கு பாஜகவில் இருந்தாங்கன்னா இனி அரசியல் எதிர்காலம் இல்லை என்று சொல்கிறாங்க. ஏன் இல்லைன்னு சொல்கிறாங்க தெரியுமா? பாஜகவில் ஒரு விதி இருக்கிறது. என்ன விதி? 75 வயது ஆகி போய்விட்டதா அரசியலிருந்து ஓய்வெடு. அது அத்வானியாக இருந்தாலும் பரவாயில்ல, மோடியாக இருந்தாலும் பரவாயில்ல, அந்த கட்சியுடைய விதியின் அடிப்படையில் போங்கய்யா போங்கய்யா, அடுத்தவங்களுக்கு வழி விடியா அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சி.கே. சரஸ்வதி அம்மாவை பொறுத்த வரைக்கும் 74 வயதாகி போய்விட்டது. அதனால் நிச்சயமாக இனிமே பாஜகவில் சட்டமன்ற உறுப்பினர் போட்டியிடுவதற்கும் வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க, நாடாளுமன்ற உறுப்பினராக போட்டியிடுவதற்கும் வாய்ப்பு கிடைக்காது. இல்லை, இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு சட்டமன்ற குழு தலைவர் பதவி கொடுத்துருக்காங்களே, அந்த மாதிரியும் கொடுக்க போகிறது கிடையாது. அதே மாதிரி பாஜக தலைவராகவும் அவங்கள ஆக்க போகிறது கிடையாது. அவங்க உச்சபட்சமாக உயர்ந்த இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா இந்த சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்பு தான். மற்றபடி வேற எதுவும் பாஜக இனி கிடைக்க வாய்ப்பே கிடையாது. வயதாகி போய்விட்டது, ஒதுங்கி நில்லுங்க என்று தான் சொல்லுவாங்க. ஏன்னா சி.கே. சரஸ்வதி அவர்களை விட பாஜகவில் கட்சிக்காக தமிழகத்தில் உழைச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
அவங்களுக்கே இந்த இடத்துல இடம் கிடையாது. யாருன்னு நினைக்கிறீங்க? நம்ம பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தான். அவருக்கு இந்த முறை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதுக்கு பதிலாகத்தான் விஜயதரணி அவர்களை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வயசாகி போச்சு, 75 வயதாகி போயிடுச்சு. அவர் திடகாத்திரமாக இருக்கலாம், கட்சிக்கு உழைக்கணுன்ற எண்ணம் இருக்கலாம், கட்சிக்காகவே கல்யாணம் பண்ணாமல் நம்முடைய மோடி போலேயே உழைக்கலாம், காமராஜர் போலவே எளிமையாக இருக்கலாம். ஆனாலும் காலம் தவறி போச்சுங்களே. காலம் கடந்து விட்ட பிறகு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பாஜகவில் இடம் கிடையாது. என்ன அது, மக்கள் பணியாற்றுவதற்கெல்லாம் இருக்குது, நீங்கள் கட்சியில் இருந்து பணியாற்ற முடியாது. அதே மாதிரி கட்சி பணியும் ஆற்றலாம், ஆனால் கட்சிக்குள்ளே இருந்து பணியாற்ற முடியாது, எல்லாமே வெளியே தான். அதனால் CK Saraswati அவர்களை பொறுத்த வரைக்கும் அதிமுகவுக்கு போனால் அடுத்த முறை கூட வாய்ப்பு தருவாங்க. காசு இருந்தால் போதும், வயசு பற்றியெல்லாம் கவலை கிடையாது. அதோட நம்ம மருமகனுக்கு சப்போர்ட்டாக இருந்த மாதிரி பிரச்சாரம் பண்ண மாதிரியாகவும் இருக்கும். ஏன்னா மருமகன் தேர்தலில் நிற்கிறாருன்னா அதுக்கு காசு எங்கிருந்து போகும்? மாமியார்கிட்டேருந்து போகாதா? நம்ம கை காசு கடிக்க போகுது, நம்ம இங்கிருந்து என்ன பண்ணுறது? அதனால் அதிமுகவுக்கு போவோம் என்று சொல்லிவிட்டு CK Saraswati அவர்கள் முடிவெடுத்திருக்கின்றார்களாம். இந்த இணைவு இன்னைக்கு நடக்க போவதாக சொல்கிறாங்க. இன்னைக்கு இணையிறாங்களா இல்லையா என்பதை பற்றி பொறுத்து தான் பார்க்கணுங்க. அதே மாதிரி அதிமுகவிலிருந்து பல பிக் விக்கெட்டுகள் பாஜகவில் என்று annamalai அடித்து சொன்னார். யாரெல்லாம் போக போகிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது தங்கமணி வேலுமணியை பற்றி பேசிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாஜக ஐடி விங்ஸிலிருந்து ஒரு விஷயத்தை உறுதிப்படுத்துகிறார்கள். ஏக்நாத் ஷிண்டே படத்தை போட்டு இன்னைக்கு ஃபிக்ஷனாக இருக்கிறது, நாளைக்கு இது ரியாலிட்டி ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கருத்து பதிவிட்டு இருக்கின்றார்கள். ஆனால் அவங்க சொல்றது அதிமுகவிலையா இல்லை திமுகலே என்று தெரியல. எனக்கு தெரிஞ்சு ஆளுங்கட்சி உடைப்பது தான் பாஜகவினுடைய வேலை. அதுலேயும் ஏக்நாத் ஷிண்டேவுடைய படத்தை போட்டிருப்பதனால ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் வந்து மகாராஷ்டிராவில் ஆளுங்கட்சியாக இருக்கின்ற கட்சியை தான் உடைச்சி பாஜகவில் இணைந்து இன்னைக்கு ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சராக இருக்கின்றார். அப்படி பார்க்கும்போது திமுகவிலையும் ஒரு பெரிய பிளவை ஏற்படுத்த போது பழகுது பாஜக. ஆனால் இந்த ஆட்சியில் செய்யுமா இல்லை அடுத்த முறை வெற்றி பெற்று அந்த வேலையை பார்க்குமா என்று தெரியல. ஆனால் அதிமுகவிலிருந்து வேலுமணி தங்கமணி இவங்க ரெண்டு பேரும் நாங்கள் போக போகிறது இல்லை அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதையும் தாண்டி இன்னொருத்தர் பேரையும் சொல்லியிருக்கிறாங்க. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம மாப்பாய் பாண்டியராஜன் அவர்கள். அவர் ஏற்கனவே பாஜகவிலிருந்து தான் தேமுதிக போனார், தேமுதிகவிலிருந்து தான் அதிமுகவுக்கு வந்தார். இப்போ மீண்டும் பாஜகவுக்கு போகிறதாக பேச்சு அடிபடுகிறது. ஆனால் நல்ல வேலையை அவர் என்ன பண்ணிவிட்டார் தெரியுமா? அடச்சாமிகளா, நான் பாஜகலாம் போலையா, நான் பாஜக நெருக்கமாக இருப்பது உங்களுக்கு பிடிக்கலையா, நான் பாஜகவுக்கு ஆதரவாக பேசுவதனால நான் பாஜக போகாத அர்த்தமா? நல்லது செய்கின்ற போது பாராட்டுகின்றோம், கெட்டது செய்கின்ற போது சுட்டி காட்டுகின்றோம், அதுக்காக நான் பாஜகவுக்கு போகிறேனா? சாமி, புரட்சி தலைவரையும் புரட்சி தலைவியும் எப்போது நான் தலைமையாக ஏற்றுக்கொண்டேனோ, அந்த சீரிய வழியில் எப்போது நான் நடைபோட்டு கொண்டு இருக்கின்றேனோ, எப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் எம்ஜிஆர் ஜெயலலிதா வழியில் கழகத்தை கட்டி காத்து வீரநடை போட்டுக்கொண்டு எல்லாரும் அரவணைத்து செல்லுகின்றாரோ, அவர் தலைமை ஏற்றுக்கொண்ட நான் எதுக்கியா நான் பாஜகவுக்கு போகணும்? நான் பாஜகலாம் போகலைங்க, உண்மையுடன் உறுதியுடன் அடித்து சொல்கிறேன், நான் பாஜகவுக்கு போகல அப்படின்றத நம்முடைய மாப்பாய் பாண்டியராஜன் அவர்கள் வந்து அழகாக மறுத்துட்டாரு. அப்போ வேறு யார் தான் போவாங்க? ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயங்க, அதிமுகவிலிருந்து சிட்டிங் எம்எல்ஏக்கள் சில பேர் யாரோ ஒருத்தர் நம்ம மோடி அவருடைய தலைமையில் இணைய போகிறாங்க. இல்லைனா விஜயதரணி அவர்கள் இணைந்ததே டெய்லர் என்றால் அப்புறம் வேற என்ன பண்ணுறது? எனக்கு தெரிஞ்சு பன்னீர்செல்வமும் அவங்க மகனும் இணைவாங்களோ? ஏன்னா ஏற்கனவே சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, மோடி அவர்கள் நல்லாட்சி தந்திருக்கின்றார், மோடி ஆட்சி நல்லாட்சி தந்திருக்கின்றார் என்று சொல்லிவிட்டு. இப்போ பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக சார்பில் போட்டியிட முடியாது. அதுவும் இல்லாமல் ரெட்டலையை கைப்பற்ற போகிறோன்னு வேற சொல்லிட்டு இருக்காரு. நிச்சயமாக ரெட்டலையில தான் நான் வந்து போட்டியிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு அவர் சொல்லுகின்ற விடயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி தான் பாஜக கூட்டணி விட்டு போயிட்டாரு, நாங்கள் பாஜக கூட்டணியில தான் இருக்கிறோம் அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தாலும் அவருக்கு ரெட்டலையோ கட்சியோ கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடையாது. அவர் அதிமுக அடையாளத்தையே பயன்படுத்தக்கூடாது என்றே நீதிமன்றம் சொல்லிவிடுச்சு. ஒருவேளை அதை பயன்படுத்தினா அது நீதிமன்ற அவமதிப்பாகும். இப்படி அதிமுக அடையாளத்தை கூட பயன்படுத்த முடியாதவர் எப்படி அதிமுகவினுடைய ரெட்டலை கைப்பற்றுவார், கட்சியை கைப்பற்றுவார்? அவர் கூட இருக்கிறவங்களை எல்லாம் ஏமாத்துறாரு. அவர் பாஜகவுக்கு போக போகிறாரு. ஏற்கனவே திமுக கிட்ட டீலிங் பேசினார். ஆனால் திமுக கிட்ட போனால் கூட இருக்கின்ற தொண்டர்களும் கட்சிக்காரங்க கூட ஒத்துக்க மாட்டான். அதனால் இப்போது பாஜக கிட்ட டீலிங் பேசிட்டு இருக்காரு. இப்படி முன்னாள் முதலமைச்சரே போயிட்டு பாஜக இணைந்தால் அது பெரிய விக்கெட்டாக இருக்கும். அதுதான் உண்மையான படமாக இருக்கும், மற்றதெல்லாம் டெய்லராக இருக்கும். அதனால் இங்கே பன்னீர்செல்வம் இணைவதை பற்றி தான் நம்ம annamalai அவர்கள் அடித்து சொல்லியிருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பன்னீர்செல்வத்தை பொறுத்த வரைக்கும் நேற்று கூட பேட்டி அளித்தாருங்க. அந்த பேட்டியில் என்ன சொன்னார்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு ரெட்டலை கிடைக்கும், கட்சி கிடைக்கும் அப்படிங்கிறாரு. என்ன ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமிக்கு நிறைய நீதிமன்றங்கள் அவருக்கு சார்பாக தீர்ப்பு வந்தது, அவர் கொண்டாடுறாரு. ஆனால் எல்லா நீதிமன்றங்களும் ஒன்றை மட்டுமே சுட்டி காட்டுகின்றன, அதை யாரும் பேசுகிறதே கிடையாது. தேர்தல் கமிஷனில் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு கட்சியும் ரெட்டலையும் கொடுத்துடல, நீதிமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்புக்கு உட்பட்டது என்று தான் சொல்லியிருக்கிறாங்க. அதுதான் எல்லா நீதிமன்றத்திலும் வழக்கு முடிஞ்சு போச்சப்பா அப்படின்னு சொல்லும் போது கிடையாது கிடையாது, அதிமுக பிரதான வழக்கானது உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்குது. அந்த வழக்கில் தான் நீங்கள் நிவாரணம் கேட்கலாம் என்று சொல்லிட்டு உச்ச நீதிமன்றமும் டைரக்ஷன் காட்டியிருக்குது. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய இரு நீதியரசர்களும் நீங்கள் அங்கே போய் கேட்டுக்குங்க, எதுவாக இருந்தாலும் அந்த வழக்கை வேகப்படுத்துங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கிறது, இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளாக வந்து உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கு தொடர்பாக நீதியரசர்கள் ஏதாவது கருத்து தெரிவிப்பார்கள், நீங்கள் போயிட்டு பதில் மனுவை தாக்கல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அந்த உரிமையல் வழக்கை நாங்கள் வேகப்படுத்துவோம், தேர்தல் நடத்துவதற்கு முன்பாக ரெட்டலை கிடைக்கும், கட்சியும் கிடைக்கும் பாருங்க, எடப்பாடி பழனிசாமி இல்லாத அதிமுக எங்கள் கையில் கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை தெரிவித்திருக்கிறாரு.
இவ்வளோ நம்பிக்கையுடன் இருக்கக்கூடியவராக போயிட்டு பாஜக இணைவார் என்று நமக்கு தெரியலிங்க. ஆனால் ஆக மொத்தத்தில் மொடக்குறிச்சியினுடைய பிஜேபி எம்எல்ஏ CK Saraswati அவர்கள் அதிமுக இணைவது மட்டும் உறுதியானதுன்னு சொல்கிறாங்க. அதில் ஒரு லாஜிக்கும் இருப்பது போல் நான் நினைக்கிறேன். நீங்கள் என்னங்க சொல்கிறீங்க? அதற்கு பிறகு செந்தில் பாலாஜி ஜாமீன் விஷயமானது. செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 8 மாதமாக ஜெயிலில் தான் இருக்கிறாரு. ஜூன் 14ஆம் தேதி கைது பண்ணாங்க. ஒரு 3 முறைக்கு மேலாக ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் பண்ணார். எல்லா ஜாமீன் மனுவும் வந்து தள்ளுபடி ஆகி போய்விட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் மனு ஆனது நிலுவையில் இருக்கிறது. அதில் கூட ஜாமீன் கிடைக்காது என்று தான் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க தம்பியை பொறுத்த வரைக்கும் வெளியே இருக்காங்க. அவங்க மனைவியை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறையினுடைய சம்மனுக்கு ஆஜராகாமல் டிமிக்கி கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதனால் இந்த 2 பேர் எப்பொழுது சரணடைகின்றார்களோ அப்பொழுதுதான் செந்தில் பாலாஜி ஜாமீன் ஆனது பரிசீலிக்கப்படும் என்று சொல்கிறாங்க. அப்படி இருப்பதனால செந்தில் பாலாஜிக்கு இப்போ போட்டிருக்கின்ற ஜாமீன் மனுவிலும் ஜாமீன் கிடைக்காதான். ஆனால் டெல்லியிலிருந்து செந்தில் பாலாஜிக்கு ஒரு தூது சொல்லப்பட்டிருக்குதான். என்ன தூது சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கும்பொழுது, செந்தில் பாலாஜி அவர்களே, உங்கள் தம்பியை அமலாக்கத்துறையுடைய விசாரணைக்கு ஆஜராக சொல்லுங்கள், அங்கே இருக்கின்ற ஆவணங்களில் கையெழுத்து போட சொல்லுங்கள், அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக ஜாமீனும் கொடுத்துட்றோம், நீங்கள் வெளியே போகலாம் தேர்தலுக்கு முன்பாகவே என்று டெல்லியிலிருந்து தூது அனுப்பப்பட்டிருக்குதான். ஆனால் செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் என்னடா இது, என்னுடைய வழக்குக்கு என்னையே திரைக்கதை எழுத சொல்கிறாங்க, என் தம்பி எங்கே இருக்குன்னு சொல்லிவிட்டு அமலாக்கத்துறைக்கு தெரியாதா? இல்லை தமிழகத்தில் இருக்கக்கூடிய காவல்துறைக்கு தெரியாதா? பெரிய பெரிய முதலமைச்சர்களே தட்டி தூக்கி உள்ளே வைக்கிறாங்க, ஆனால் என் தம்பியை தட்டி தூக்கி உள்ளே வைக்க முடியாதா? என் தம்பி இருக்கிற இடம் தெரியாதா? என் மனைவி இருக்கிற இடம் தெரியாதா? அவங்கள ஆஜராக சொல்வதற்கு அமலாக்கத்துறையால் முடியாதா? இதெல்லாம் நடைபெறக்கூடாத விஷயமா? இது என்ன நடைபெற முடியாத சாத்தியமற்ற ஒரு விஷயமா? ஆனால் நானே என் தம்பியை பிடிச்சி கொடுத்த மாதிரி இருக்கணும், அதே மாதிரி நானே அப்ரூவர் ஆன மாதிரி கையெழுத்து போடணும், மொத்த குற்றத்தையும் நான் ஒத்துக்கின மாதிரி இருக்கணும். அதற்கு பிறகு நான் வெளியே வரணும்னா இந்தெல்லாம் வேலைக்கு ஆகாதுப்பா, நான்லாம் கையெழுத்து போட மாட்டேன், என் தம்பியை சரணடை சொல்லி நான்லாம் எந்த விதத்திலும் சொல்ல மாட்டேன், அமலாக்கத்துறையானது என் தம்பியை பிடிக்க முடியல என்று சொல்வதெல்லாம் வேடிக்கையானது இருக்குது. ஏன்னா அமைச்சராகிய என்னையே கைது பண்ணிட்ட போது எந்த வித அரசியல் பின்புலமும் இல்லாத என் தம்பியை கைது பண்ண முடியல, அதனால் கையெழுத்து போடுங்கோ, இல்லை உன் தம்பியை ஆஜராக சொல்லுங்க, அப்போ தான் உனக்கு ஜாமீன் அப்படின்னு சொல்வதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நானே திரைக்கரை எழுதி நானே சிக்கின மாதிரி இருக்கும். நான்லாம் கையெழுத்து போட மாட்டேன், என் தம்பி ஆஜராக சொல்ல மாட்டேன், முடிஞ்சால் பார்த்துக்குங்க, என்னுடைய தலைவர் என்ன ஜாமீன் எடுப்பார், எனக்கு நம்பிக்கை இருக்குது, தேர்தலுக்கு முன்பாக நான் வெளியே வருவேன் அப்படின்னு டெல்லியிலிருந்து வந்த தூதுக்குழு இடத்துல நம்முடைய செந்தில் பாலாஜி அவர்கள் அடித்து சொல்லிட்டாராம். அதனால் அடுத்து வருகின்ற ஜாமீன் மனுவிலும் அவருக்கு ஜாமீன் கிடைப்பதற்கான வாய்ப்பே கிடையாதாம். அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்தில் மாதிரி அண்ணன் உள்ளே இருந்தா என்ன, அவனுக்கு உடல்நிலை கெட்டு போனா என்ன, பைபாஸ் சர்ஜரி பண்ணா என்ன, என்னை நான் காப்பாற்றிக் கொள்வேன் என்று சொல்லிவிட்டு அவங்க தம்பி வெளியே உலாவிக் கொண்டு இருக்கின்றாரு. அப்படி இருக்கும் பொழுது அந்த தம்பியை நான் காட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு நம்ம அண்ணா செந்தில் பாலாஜி அவர்கள் அமலாக்கத்துறையை வச்சு செஞ்சிருப்பது அரசியல் களத்தில் பரபரப்பாக பார்க்கப்படுகிறது. அட போப்பா, அவருக்கு தலைமை மேலே இருக்கின்ற நம்பிக்கை அப்படிப்பா. திமுக தலைமையானது கண்டிப்பாக நம்மளை ஜாமீனில் எடுக்கும் என்ற நம்பிக்கைப்பா. அதனால தான் தம்பி வெளியே இருக்கட்டும், என்றைக்கா இருந்தாலும் வெளியே விட்டு தான் ஆகணும் என்ற ஒரே ரீதியில் இருக்கிறாரு. நம்ம அவசரப்பட்டு ஜாமீன் ஜாமீன் சொல்லி துள்ளி குதித்து நாம் வெளியே போய் மனைவியும் தம்பியும் உள்ளே அனுப்பிடக்கூடாது என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறாருங்க. அதுவும் இல்லாமல் இந்த வழக்கே ஜோடிக்கப்பட்டது, ஆவணங்கள் திருத்தப்பட்டது என்று சொல்லியிருப்பதனால இந்த வழக்கையே கைவிட வேண்டும் என்று சொல்லியிருப்பதனால இந்த வழக்கே ஒன்றுமில்லாத ஆக்க போகிறாங்க திமுக தலைமை, திமுக வழக்கறிஞர்கள். நாம் எதுக்கு நம்ம தம்பியை காட்டி கொடுக்க வேண்டும், அதனால் கையெழுத்தும் போட மாட்டேன், தம்பியும் சரணடைய சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியாக இருக்கிறாராம். என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்து வந்து பார்க்கலாம். டெல்லியிலேருந்து வந்த தூதுக்குழுவானது வெறுங்கையோடு திரும்பி இருக்கிறதாம். அரசியல் என்னதான் நடக்குதுன்னு தெரியாமல் நாமெல்லாம் வெட்டியாக காணிக்கட்டில் வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். அவன் அவன் வேலையை பக்காவாக தான் பார்த்துட்ருக்கிறான். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதிமுகவுக்கு பாஜகவுடைய பிக் விக்கெட் வருமா? இல்லை பாஜகவுக்கு அதிமுகவுடைய பல பிக் விக்கெட்டுகள் போகுமா? இல்லை திமுக ஆட்சிக்குள்ளேயே ஏக்நாத் ஷிண்டே உருவாக்க முடியும் என்று சொல்கிறாங்களே, உருவாக்குவாங்களா? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.